வக்ரதொண்ட மகாகாய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம தொடங்க போகிறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக பன்னிரண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பிரத்யேகமான வீடியோஸ் தனித்தனியாக சாதக பாதகங்கள் என்ன தீர்வுகள் என்ன இப்படிப்பட்ட வரிசையில் நீங்க பார்க்க போறீங்க இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்கு அதில் முதலாவதாக வரக்கூடியது சனி சனிப்பயிற்சி இரண்டாவதாக வரக்கூடியது குரு பயிற்சி மூன்றாவதாக வரக்கூடியது ராகு கேது பயிற்சி இப்படி மூன்று பயிற்சிகளும் ஒரே ஆண்டில் வருவது ஒரு அபூர்வ நிகழ்வாகும் சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரும் பொழுது குரு கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் பயிர்வார் ஆனால் ராகு கேது ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு தான் பயிருவாங்க ஸோ ராகு கேதுவும் குருவும் சனியும் சேர்ந்து பயிர்வது இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாகும் இப்படி ஜாம் பேக்கடா கிரக நிகழ்வுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகிறது மிகுந்த கஷ்டங்கள் துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சில ராசி பெருமக்களும் ஓரடியாக ஓரளவுக்கு பரவாயில்ல நிமிர்ந்து நிற்கக்கூடிய சில ராசி பெருமக்களுக்கும் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி பெருமக்களுக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது எல்லாம் நல்லதே நடக்கும் இறைவன் முருகப்பெருமானின் அருளால் அத்தனையும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம் பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னாலே நம்ம ஆன்டிசிபேட் பண்ண வேண்டியது ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கட்டாயமாக சில சங்கடங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும் பொதுவாக குரு பயிற்சி என்பது வரும் பொழுது பெரும்பாலாக அதாவது குரு பயிற்சின்னு வந்தாலே எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் வரை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசியும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியாகவும் பலா பலாபலன்கள் மாறுபடும் ஆக இந்த வீடியோ இன்ட்ரடக்ஷன் வீடியோவாக எடுத்துக்கலாம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ கண்டிப்பா வரும் நீங்க இந்த சீரியஸ உங்களுடைய மேலான ஆதரவுடன் பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் நீங்க அந்த ராசியா இருந்தாலோ இல்லை உங்கள் சம்பந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அந்த ராசிக்காரில் இருந்தாலோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் செய்து இந்த வீடியோ உண்மையா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேல ஹெல்தியான கமெண்ட்ஸை பதிவிடுங்க உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் இன்னும் சிறப்பான படைப்புகளுடன் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு நம்ம பேச புத்தாண்டு சிறப்பு பலன்கள் டூ தௌசண்ட் ஃபைவ் இதோட இன்ட்ரோ வீடியோ முதல்ல போட்டிருக்கோம் இதே வீடியோவில் முதல்ல இருக்கு அதை பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும் முழுசாக பாத்தீங்கன்னா அர்த்தங்கள் நிறைய புரியும் வருகின்ற புத்தாண்டு நார்மலா வர புத்தாண்டு மாதிரி இல்லை இதை முதல்ல சொல்லிக்க விரும்புகிறேன் ஏன் அப்படி காரணத்தையும் முக்கிய நிகழ்வுகள் ஒரே வருஷத்தில் வருவதும் என்பது ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு பயிற்சி இப்போ வரக்கூடிய சனி பயிற்சி ஏன் சார் அதிசய பயிற்சி மேஷராசியில் தன்னுடைய பயணத்தை கிட்டத்தட்ட முப்பது வருஷம் முன்னாடி மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி ஆரம்பித்த சனி பகவான் மூன்று தலைமுறைகளுக்கு பிறகு மீனராசியில் அடுத்த ஆண்டு மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நுழைகிறார் முடிப்பதற்காக லேப்பை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக கடைசியாக மீனராசிக்குள்ளே வர்றார் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தவர் மேகராசியில் மூன்று தலைமுறை முடிஞ்சு போச்சு அப்பா மகன் பேரன் அவன் பெரியவன் ஆயிட்டான் இப்போதான் சனீஸ்வர பகவான் அந்த சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ற அப்படிப்பட்ட மேஷத்துல தான் காலபுஷனுடைய முதல் வீடு பயணம் ஆரம்பம் காலபுஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு மீனம் ஒன்றாம் வீட்டில் ஆரம்பித்தவர் பன்னிரெண்டாம் வீட்டில் முடிக்க போகிறது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு சனி பயிற்சியாக பார்க்கப்படுகிறது பன்னிரெண்டாம் வீடு மோட்சஸ்தானம் அது தாம்பத்திய உறவுகளையும் குறிக்கக்கூடிய இடம் இது இப்ப மகர ராசி முடிஞ்சு இப்ப கும்பராசியை பத்தி பேசணும் கும்பம் ஜென்ம சனியுடைய தாக்குதல் கடந்த ரெண்டரை வருஷமா தாங்கனா துயரங்கள் சொல்ல முடியாத கஷ்டங்கள் வாயா சொல் விவரிக்க முடியாத காயங்களும் மனத்தழும்புகளும் இருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான கும்பராசி நேர்களே கும்பராசி சகிப்புத்தன்மை அதிகம்னு எல்லாரும் அடிச்சிட்டாங்க எல்லாரும் அடிச்சிட்டாங்க எல்லாத்தையும் தாங்க அவன் ரொம்ப தாங்கிறான்டா நல்ல வேண்டா அப்படின்னு அடிச்சிட்டாங்க ஆனால் எல்லாத்தையும் தாங்கி அதனால் எந்த பலனும் இல்லை மற்றவர்களுக்காக நிறைய உதவி செஞ்சு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது இப்போ சாயம் வெளுத்திருச்சு பார்த்துட்டீங்க ப்ளஸ் பணத்தினால தான் மனிதனை அடையாளம் கொண்டு கொள்ள முடியும்னு ஒரு வாக்கியம் இருக்குது நமக்கு எப்போப்போ பணப்பிரச்சனை வருதோ ஆண்டவன் நம்ம கிட்டே பேச விரும்புகிறான்னு அர்த்தம் நீங்கள் நல்லா கவனிங்க ஏழ்மையில்தான் இறைவனை பார்க்க முடியும் பணம் இருக்கிற வீட்டில் இறைவன் இருக்கிறதே இல்லை ஏன்னா அந்த பணம் இருக்கிற வீட்டில் அவனே ஓவர் டைமில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பல வேலைகளில் ஏழையாக இருக்கிறவன் தான் இறைவனை நினச்சி விளக்கேத்துறான் பூமாலை போடுறான் பண பல பல பணக்காரர்கள் இதை செய்வதில்லை ஒட்டு மொத்தத்தில் இந்த வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது அனுபவங்கள் ஜென்ம சனியில் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்தது அடின்னு மட்டும் நினைக்காதீங்க அது அனுபவமே அதனால கற்றுக்கக்கூடிய பாடங்கள் வருகின்ற எதிர்காலத்தில் நீங்க மிகப்பெரிய உயரங்களை எட்ட கண்டிப்பா உதவும் யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டான்ஃபர்ட் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில கத்துக்க முடியாத விஷயங்கள் கூட சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பா சின்ன சின்ன அனுபவம் இல்லை அதை மனசில் வச்சுக்கிட்டு செயல்படணும் ஆனால் ஒன்று தலைப்பு செய்திகள் பிரேக்கிங் நியூஸ் இனி ஜென்ம சனி உங்களுக்கு கிடையாது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சனி பகவான் பயிற்சி அடைகிறார் பாயிண்ட் நம்பர் ஒன் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கும்பராசியில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாலும் அவங்களை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆனால் நாம் சொல்லக்கூடிய முழு விஷயத்தையும் முழுசாக கேளுங்க இந்த வீடியோ எப்படின்னா முதல்ல எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்ன பரிகாரம் இப்படி தான் இந்த வீடியோ எடுத்துட்டு போக போகிறோம் முதல்ல எதை எதிர்பார்க்கலாம் மிகப்பெரிய பிரச்சனைகள் அத்தனையும் ஓஞ்சாச்சு இனிமே கிடையாது இது உண்மை சத்தியம் இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும் உண்மை பாதசமியாக சனி பகவான் மாறும் பொழுது நிம்மதி என்பது உங்களுக்கு ஏற்படும் இருள் சிந்தனை பிரச்சனை சோம்பல் சோம்பேறித்தனம் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் சபலங்கள் இது அனைத்தும் நீங்கும் சனி வந்து உங்களுடைய ராசியை விலகி இரண்டாம் இடத்திற்கும் குரு பகவான் உங்கள் ராசியின் நான்காம் இடத்திலிருந்து விலகி அஞ்சாம் இடத்திற்கு போகும்போதும் குரு உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக சிறப்பு பார்வையாக ஏப்ரல் மேக்கு அப்புறம் பார்ப்பார் குரு பயிற்சிக்கு அப்புறம் அது நடக்கும் சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி மூன்று பயிற்சிகள் இருக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கே வருவார் அதோடைய பலன்களை நம்ம பார்ப்போம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு கேது வருவார் எட்டிலிருந்து ஏழுக்கு வருவார் இதை பற்றியும் நம்ம பார்ப்போம் நான் ஏற்கனவே சொன்னபடி குரு ராசியை பார்க்கும் போது ஜூனுக்கு க ஜூன்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் இருக்கும் மிகப்பெரிய அளவில் சிந்தனை மாற்றங்கள் இருக்கும் புதிய புத்துணர்ச்சி உற்சாகம் எல்லாம் ஏற்படும் வியாபாரத்தில் மிகப்பெரிய மேன்மை எல்லாம் நடக்கும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அத்தனையும் பொது பலன்களே தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கும்போது தான் உங்களுக்கான வாழ்க்கைக்கான துல்லியமான பலன்களை எங்களால் கூற முடியும் என்பது உறுதியாக சொல்கிறேன் இதில் முக்கியமானது சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு அதிசயங்கள் நடக்கும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு அதிசயங்கள் நடக்கும் அடுத்தபடியாக என்ன நடக்கும் பிரிந்த காதல் உறவுகள் ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காதலித்து ஒரு காதல் இரண்டு தலை காதலாக மாறும் காதலித்து பெற்றோருடைய சம்மதத்துடன் திருமணங்கள் நடைபெறும் அதே மாதிரி பணத்தையோ நகையையோ நீங்கள் இழந்திருக்கீங்க நிற்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இழந்த பணத்தை விட நீங்கள் இழந்த நகையை விட அதிகமான அளவிற்கு செல்வம் உங்களுக்கு சேரும் அதாவது இந்த சனினால் நீங்கள் பட்ட அவமானம் இதெல்லாம் திருப்பி வாங்க முடியாது நீங்கள் பட்ட மன காயங்கள் நீங்கள் வாங்கின வார்த்தைகள் இதெல்லாம் திருப்பி எழுதவே முடியாது ஆனால் ஒன்று எதிர்காலத்தில் நீங்க யார் யார் உங்களை கேவலமா பேசினாங்களோ உங்களை கேவலமா மதிச்சாங்களோ அவங்க எல்லாம் உங்க கை கை கட்டி உங்க முன்னாடி நிற்கக்கூடிய காலம் வெகு விரைவில் வருகிறது உங்கள் எதிரிகளை நீங்கள் பந்தாடுவீர்கள் என்பது உறுதி இது இந்த நினைப்பில் இருங்க இப்பதான் சார் பாயிண்ட் சனியினால் பிரிந்து போன கணவன் மனைவிகள் டைவர்ஸ் கேஸை கூட நீங்கள் கோர்ட்டில் ஆரம்பிச்சிருக்கலாம் தயவு கூறுங்கள் இந்த மார்ச் டுவெண்ட்டி நைனுக்குள்ளே நீங்கள் பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ணுங்க இல்லை மார்ச் டொண்ட்டி நைனுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக குடும்பங்கள் ஒன்றாக இணையும் பிரிந்து போன கணவன் மனைவிகள் குழந்தைகள் ஒன்றாக சேருவார்கள் இது சத்தியம் எது நடந்தாலும் சரி அதை விட்டுட்டு அடுத்தது ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அடுத்தபடியாக குரு பயிற்சியானது உங்கள் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சிறப்பு ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்ப இருக்கிறதுனால் நிறைய தெய்வ பலம் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது அரசாங்கத்தையே எதிர்த்து நான் ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்கான தலைவர் சொல்கிற மாதிரி உங்கள் பக்கம் ஆண்டவன் நிற்பர் அதே மாதிரி ஏழில் கேது வருவதனால் தேவையற்ற சச்சரவுகள் வீட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதை வந்து நம்ம என்னதான் பிரிஞ்சு போனவங்க ஒன்றா சேர்ந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை வார்த்தை வாழ்க்கையை தீர்மானிக்கும் சிம்பிள் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி எவ்வளோ பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி நீங்கள் எவ்வளோ ரிச் குவாலிஃபைடு எது இருந்தாலும் உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தை இட்வில் டிடர்மைன் யுவர் லைஃப் இட்வில் டிசைடு யுவர் லைஃப் இதை நினைவில் வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு ஸோ இந்த அளவிற்கு அருமையாக இருக்குது மகர ராசி மற்றும் கும்பராசிக்கு ஜென்மசனி போகுதுன்றதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்குது எடிட் பண்ணிங்க அருமையாக இருக்கு கும்பராசிக்கு ஜென்மசனி போகிறதுனால ரொம்ப விஷயம் டாப் கிளாஸாக இருக்குது அது ஒன்று ரிலீஃப் இருக்கும் பெரிய ரிலீஃப் இருக்கும் மனதளவில் உடல் அளவில் மிகப்பெரிய ரிலீஃப் இருக்கும் பாரத்தை எடுத்து இறக்கி வச்ச மாதிரி இருக்கும் இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா பரிகாரம் முதல்ல கண்டிப்பாக கும்பராசியில் இருக்கக்கூடிய அனைத்தும் முடிஞ்ச வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் காரைக்காலில் திருநள்ளாரில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் ஏழரசனி அவரை போய் பார்த்து தர்பாரண்யேஸ்வரரை பார்த்து நலத்தீர்த்தத்தில் குளித்து அவருக்கு அபிஷேகம் செய்து உள்ள இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வெளியே வந்து அன்னதானம் செய்யும் பொழுதும் கல்விக்கான உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுதும் மாதா மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கல்வி உதவி செய்ய முடியாதா செய்யும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்களை பார்க்கும் என்பதில் ஐயப்பாடு தேவையே இல்லை என் உயிரினும் மேலான கும்பராசி பெருமக்களே இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்